ஹரிவோம். ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாத ராசி பலன்கள் நம்ம ஏன் சார் பார்க்கணும், அது என்ன அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டால், காலபுருஷனினுடைய அஞ்சாவது ராசிக்கு அஞ்சாவது இடத்து அதிபதி சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேர் தான் ஆவணி மாசம்னு பேர். ஆவணி மாசம்னா என்ன சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆவணி மாசம்னா என்ன அப்படின்னு கேட்டால், சிம்மம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ அஞ்சாம் இடத்திற்கு சூரியன் வரக்கூடிய காலத்துக்கு பேரு ஆவணி மாசம்னு பேர். இது வந்து ஸ்திர மாசம் என்று எல்லாராலையும் சொல்லப்படுது. ஸ்திர மாசம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆவணிக்காக காத்திருக்கிறாங்க நிறைய பேர். பொறுங்க சார், ஆடி மாதம் முடியட்டும் சார், ஆவணி பிறந்தோடனே பேசிக்கலாம் சார்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன காரணம்? கேது என்ற நட்சத்திரத்தின் மீது சூரியன் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். இது எல்லாமே விசேஷம்தான். எப்பயுமே பாருங்க, கேதுவின் நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலம் எல்லாமே விசேஷமான காலம். ஒன்று சிம்மத்துல, ஒன்று தனுசுல மூலத்துல, மேலே மேசத்துல அஸ்வினில. ஸோ இது எல்லாமே சிறப்பான மாதங்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பான பலன் உண்டு. அந்த ஆவணி மாசத்துல சிறப்பு என்னன்னு கேட்டா, நம்ம டோட்டலா இந்த உலகத்துல சார் ஒரு விஷயத்தை பார்க்க முடியும், ஒரு கிரகத்தை காமிங்க சார் அப்படின்னா சூரியன் என்ற கிரகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாத்துக்குமே இருக்கு. சூரியன் எல்லாராலையும் பார்க்க முடியும். அந்த சூரியனுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறது. அப்ப பொதுவாகவே ஜோசியத்தில் எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, சார் தெய்வ பலம் இருக்கான்னு பாருங்க சார், குரு பலம் இருக்கான்னு பாருங்க சார், ஏதாவது ஒரு தெய்வ பலம் இருந்தால் தான் சார் ஒரு காரியத்தை சாதிக்க முடியும். இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் இல்லைன்னா என்ன இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கர்ணனுக்கு எல்லா விதமான தகுதியும் திறமையும் இருந்து குரு சாபத்தால் அவனால ஜெயிக்க முடியல. ஒரு வித்தை எப்பொழுது பயன்பட வேண்டுமோ அப்போது பயப்படலை. இப்பதான் சார் தேவை, சார் வீட்டில் சாப்பாடு இருக்கு அப்படின்னா அந்த சாப்பாடு பசி நேரத்துக்கு பயன்படணும். அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் யாராவது வந்துடுவாங்க. இந்த மாதிரி வந்து எந்த நேரத்தில் ஒரு விஷயம் பயன்படணும் அப்படிங்கிறதுக்கு குரு சாபம் இருக்கக்கூடாது. ஏன் சார் கர்ணனை பத்தி பேசுறீங்க? சூரியனினுடைய மகன் அவர் தான் கர்ணன். அப்போ குரு சாபம் நீங்குவதற்கும் தெய்வ சாபம் நீங்குவதற்கும் ஆவணி மாசத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அவங்கவங்க குலதெய்வம், அவங்கவங்க குருநாதர், அவங்கவங்களுடைய எதிர்காலம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தெய்வ பலம் வேணும் சார். உடம்பே சரியில்லை சார், எந்த கோயிலுக்கு போனால் சரியாகும்? எந்த கோயிலுக்கு வேணாலும் போ, ஆனால் ஆவணி மாசத்துல போ. ஆவணி மாசத்துல தான் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நிறைய விழாக்கள். நீங்கள் ஆவணி மாதம் பிறந்துட்டாலே நிறைய விழாக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஆவணி மாசத்தில் எனக்கு தெய்வ பலம் வேணும், குரு பலம் வேணும்னா ஆவணி மாசத்தில் எந்த கோவிலுக்கு சென்றாலும் பலன் உண்டு.
எப்பேற்பட்ட ஆவணி மாதம். சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ராசி பலனை இப்போ பார்க்க போகிறோம். அந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்மையாகவே திருமணத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதுக்கு ஒரு பரிகாரம் செய்யணும்னு சொல்லுவாங்க, ஒரு கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. இந்த ஆவணி மாசத்துல போயிட்டு வந்தா இந்த முதல் திருமணத்துல தடை. எங்க சார், எனக்கே நான் அழகாக தான் இருக்கேன், அம்மா அப்பாவும் என்னை நல்லா தான் வச்சுருக்காங்க, நான் கரெக்டாக இருக்கேன். ஆனால் இந்த திருமண தடை எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது சார். பார்க்குறவன்லாம் கேள்வி கேட்குறான் சார், இன்னுமா கல்யாணம் ஆகலை, இன்னுமா கல்யாணம் ஆகலை, இன்னுமா இவன் பொண்ணை பார்த்து கட்டி வைக்கிற மாதிரி எப்போ தான் ஆகும் உனக்கெல்லாம் அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க சார். அவர்கள் நிறைய பேர் எங்கெல்லாம் போகிறீங்கன்னு கேட்டால் திருமணஞ்சேரி, காளகஸ்தி, கொடுமுடி, எத்தனையோ கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க. நீங்கள் போகிறவங்க இந்த ஆவணி மாதத்தில் போயிட்டு வந்தால் ஒரு பரிகாரம் செய்வது பெரிதல்ல, அந்த பரிகாரத்திற்கு சரியான நேரம். உண்மையாகவே சொல்கிறேங்க, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க தெரியுங்களா, நாங்கள் அந்த பரிகாரம் பண்ணோம், இந்த பரிகாரம் பண்ணோம், எதுவுமே நடக்கலை. அவங்களுக்கு தான் இந்த ரகசிய பரிகாரம் நான் சொல்ல போகிறேன். அதாவது ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி பத்து நிமிடம், நீங்கள் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ, அது முதல் திருமணத்தில் தோல்வி இருந்தாலும் சரி, இரண்டாவது திருமணத்தில் தோல்வி இருந்தாலும் சரி, இன்னும் சிலருக்கு மூன்றாவது திருமணத்தில் தோல்வி இருந்தாலும் சரி, மூணாவது திருமணம் ஃபெயிலியர் ஆகிலாம் என்கிட்ட வரும்போது ரொம்ப கண்ணை மூடிட்டு வந்து வருத்தப்பட்டு சொல்லுவாங்க, என்னையாச்சு அப்படின்னா, ஏன் சார் அப்படின்னு. இந்த அவங்களுடைய வருத்தத்தை நான் உணர்ந்தவன். அவர்களுக்கு ஒரு நல்ல பரிகாரம் நான் சொல்லுவேன், பரவாயில்லைங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை, நமக்கு எழுதுனது தானங்க நடக்கும், என்னமோ நீங்களே தப்பு பண்ண மாதிரி அப்படிலாம் வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு எழுதுனது அது, உங்களை கடவுள் அப்படி படைச்சிருக்காரு, உங்களுடைய வாங்கிட்டு வந்த வரம் அது, அதனால அது கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்றாவது, இரண்டாவது, முதலாவது இந்த மூன்றிலும் திருமண தடை இருந்தால் இந்த ஆவணி மாசத்தில் ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி பத்து நிமிடத்தில் துர்க்கை அம்மன், இதுக்கு பேர் போககால ராகுன்னு பேர். ஒரு போககால ராகுங்கிறது மிகப்பெரிய அற்புதம், ராஜ ரகசியம்னு சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்தில் வழிபாடு செய்தால், நீங்க போய் ஏதாவது அதை செய்யணும் இதை செய்யணும்னு நான் சொல்லலை, போககால ராகு வழிபாடு செய்தால் எதை கேட்குறீங்களோ அதை அந்த அம்மா கொடுத்துரும் துர்க்கை. என்ன சார் வழிபாடு பண்ணணும்? போய் ஒரு எலுமிச்சம்பழம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுவாங்க. திருமண தடை நிவர்த்தி, கடன் நிவர்த்தி, இது எல்லாத்துக்குமே இந்த போககால ராகு கிடைக்கும். சார் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறேன், நீங்கள் வேற கல்யாணம் கடனுங்கிறீங்க, வேலை கிடைக்குமா, அதுக்கு ஒரு வழிபாடு சொல்லுங்க அப்படின்னா, கன்னிராசி அன்பர்களுக்கு போக கால ராகு காலத்தில் வேலை செய்தால், வேலை வேண்டும் என்று நினைத்தால் அற்புதமான பலன். போககால ராகு நேரத்தில் துர்க்கை வழிபாடு சிறப்பு.